மக்களுக்கு இன்றைக்கு நன்றாக தெரியும், இன்றைக்கு இந்த ஆட்சி பீடத்தில் இருக்கின்ற தலைவர்கள், தலைமைத்துவங்கள் யார், எவர், என்ன விளையாட்டு விளையாண்டவர்கள் என்பது தெரியும். அந்த வகையில் இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், கடந்த காலங்கள் முழுவதுமே தமிழ் தேசிய பரப்பில் இருந்து ஓரங்கட்டப்பட்ட அல்லது தமிழ் துரோகிகள் என்று கூறப்பட்ட, அவர் ராஜபக்சாக்களுடைய அடிவருடிகள் என்று கூறப்பட்ட, அவர் ராஜபக்சாவினுடைய காலை நக்கி பிழைக்கின்றவர் என்று கூறப்பட்ட, முள்ளிவாய்க்காலில் முடிந்த ஒரு லட்சத்துக்கு அதிகமான உயிர்களுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்று கூறப்பட்ட, அன்றைய காலகட்டங்களில் அமைச்சரவையில் அங்கத்தவராக இருந்த இங்கிருக்கின்ற இளைஞர்கள், யுவதிகள், ஊடகவியலாளர்கள் கடத்தப்படுவதற்கு காரணமாக இருந்ததாக கூறப்பட்ட, மக்களுடைய அராஜகத்தை கட்டவிழ்த்து விட்டவர் என குற்றம் சாட்டப்பட்டவர்களோடு இன்றைக்கு ஒன்றாக கூடி குழாவிக் கொண்டிருக்கின்ற நிலைமை இருக்கின்றது. அப்ப இந்த நிலைமையை இன்றைக்கு மக்கள் நன்கு புரிந்திருக்கின்றார்கள், தெரிந்திருக்கின்றார்கள். அதனால் இன்றைக்கு மக்களுடைய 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 கருத்துக்கள் எடுத்து நாங்கள் பார்க்கின்ற பொழுது, இவர்கள் ஆட்சி பீடத்திற்கு அதிகாரத்திற்கு வந்திருப்பது மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு அல்ல, தாங்களுடைய தனிப்பட்ட இருப்பினை தக்க வைத்துக் கொள்வதற்காக, தாங்களுடைய இந்த காமாளித்தனமான அரசியலை முன்னெடுப்பதற்காக. மீண்டும் நாங்கள் சொல்லுகின்றோம், இந்த சாக்கடையில் இருக்கின்ற அசிங்கமான அரசியலை முன்னெடுக்கின்ற, மக்களுக்கு போலி போலியான வாக்குறுதிகளை வழங்கிய கடந்த காலங்கள் முழுவதுமே ராஜபக்சாக்கள் இனவாதிகள், சஜித்கள் இனவாதிகள், அவருடைய அப்பன் இனவாதி, மாமன் இனவாதி என்று அவர்களை பறைசாற்றிய எந்த வெட்கக்கேடு ரோசம் மானம் இல்லாது இன்றைக்கு அவர்களோடு அணி திரண்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பதை மீண்டும் மக்களுக்கு நாங்கள் அறிவுறுத்த விரும்புகின்றோம்.